நேயர்கள் அனைவருக்கும் ரஞ்சிதமே சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. மிக்ஜாம் புயலிலும் விடாமல் ஷூட்டிங் நடத்திய விஜய் டிவி சீரியல் வைரலாகும் வீடியோ இதோ. சென்னையில் மிக்ஜாம் புயல் அடித்து நொறுக்கிக் கொண்டிருந்த நிலையிலும் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சீரியல் ஒன்று இடைவிடாமல் ஷூட்டிங்கை நடத்தியிருக்கிறது. இந்த வீடியோவை அந்த சீரியலில் நடித்து வரும் நடிகை ஒருவரே வெளியிட உங்கள் கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லையா என்று ரசிகர்கள் கலாய்த்து வருகின்றனர். கடந்த 40 வருடங்களில் முன்பு எப்போதும் போல் இல்லாத அளவுக்கு கனமழை சென்னையில் கொட்டி தீர்த்து வருகிறது. அதற்கு முக்கிய காரணமாக இருந்த மிக்ஜாம் புயல் தற்போது கரையை கடந்திருக்கிறது. இதனால் மழையின் அளவு படிப்படியாக குறைந்து இருக்கிறது. இந்த நிலையில் பல தொலைக்காட்சி தொடர்களும் டப்பிங் பணிகள் மற்றும் ஷூட்டிங் பணிகளை சரிவர முடிக்க முடியாமல் திணறி வருகின்றன. ஆனால் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் மகாநதி என்கிற சீரியல் புயலையும் பொருட்படுத்தாமல் ஷூட்டிங் நடத்தியிருக்கிறது. அந்த வீடியோவை இந்த நாடகத்தில் கங்கா என்கிற கதாபாத்திரத்தில் நடித்து வரும் திவ்யா கணேஷ் தனது சமூக வலைத்தள பக்கத்தில் பகிர்ந்திருக்கிறார். 4 மகள்களை பெற்ற தந்தை ஒரு கட்டத்தில் கடன் பிரச்சினையில் இருந்துவிட அவரது இறப்புக்கு பின்னர் மகள்களின் வாழ்க்கை எவ்வாறு மாறுகிறது என்பது குறித்த கதைதான் மகாநதி. தந்தையின் மரணத்துக்கு மகள்கள் அலைந்து கொண்டிருக்கின்றன. கதை இப்படியாக நகர்ந்து கொண்டிருக்கும் நிலையில் இந்த நாடகத்தில் கங்கா கதாபாத்திரத்தில் நடித்து வந்த பிரதீபா சமீபத்தில் விலகியிருந்தார். அவருக்கு பதிலாக பாக்கியலட்சுமி தொடரில் ஜெனி கதாபாத்திரத்தில் நடித்து வரும் திவ்யா கணேஷ் நடித்து வருகிறார். இவர் நடிக்க வந்து சில தினங்களே ஆகியிருக்கும் நிலையில் தற்போது புயலையும் பொருட்படுத்தாமல் தான் நடித்திருப்பதாக அந்த வீடியோவை சமூக வலைத்தளத்தில் பகிர்ந்து இருக்கிறார். பலத்த காற்று வீசி அவரது குடையே பறக்கும் தருவாயில் இருந்த போதிலும் அவர் விடாமல் அந்த காட்சியில் நடித்து முடித்து இருக்கிறார். அந்த வீடியோவை பார்த்த பலரும் உங்கள் கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லையா என்று சொல்லி கலாய்த்து வருகின்றனர். தளபதி விஜய் நடித்த வாரிசு திரைப்படத்தின் படப்பிடிப்பு கிட்டத்தட்ட முடிந்துவிட்ட நிலையில் இந்த படத்தின் புரோமோஷன் பணிகளை படக்குழுவினர்டமாக இந்த படத்தின் சிங்கிள் பாடல் விரைவில் ரிலீஸ் ஆக உள்ளதாக தகவல்கள் வெளியான நிலையில் இன்று காலை இந்த பாடலின் பிரேமோ விடுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து சற்று முன் வாரிசு படத்தின் ரஞ்சிதமே என்ற பாடல் பிரேமோ வெளியாகியுள்ளது. 30 வினாடிகள் ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனசை கலைக்கும் மந்திரமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே உன்னை உதடு வலிக்க கொஞ்சினுமே என்ற 2 வரிகள் மட்டும் இருக்கும் இந்த பாடலை தற்போது விஜய் ரசிகர்கள் இணையதளங்களில் வைரலாக்கி வருகின்றனர். விஜயின் அபாரமான டான்ஸ், பிரம்மாண்ட செட் ஆகியவை இந்த 30 வினாடி காட்சிகளில் காண முடிகிறது.
இந்த பாடலை ஏற்கனவே எதிர்பார்த்தபடி தளபதி விஜய் அவர்கள் பாடியுள்ளார் என்பதும், தமன் இசையமைப்பில் உருவாகி இந்த பாடலை விவேக் எழுதியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த பாடலின் முழு வடிவம் வரும் 5ஆம் திகதி வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் இந்த பாடலை கேட்க விஜய் ரசிகர்கள் பெரும் எதிர்பார்ப்புடன் காத்திருக்கின்றனர். இவ்வாறாக ரஞ்சிதமே சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.